You are watching Kavithai Ganesan channel. கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நிறைந்து பூக்கொடி நிறைய நன்றி சொல்லி வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக புதிய ஒரு செய்தியை நாம் பகிர்ந்து கொள்கிறோம் என்ற எண்ணத்தோடு நாம் கடந்து செல்கிறோம். இன்று நம்மிடையே கருத்துரை ஆற்றுவதற்காக இணைந்திருக்கக்கூடிய மதிப்பு மிகுந்த நெல்லை உலகம்மாள் அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே தொடக்க உரை ஆற்றுவதற்காக தினம்தோறும் புது மலர் போல நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி உரை சொல்வதற்காக இணைந்திருக்கும் எங்கள் கல்லூரியினுடைய பேராசிரியர் மதிப்பு மிகுந்த சேத்தா ஷகிலா அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். கருத்துரை ஆற்றுவதற்காக தினம்தோறும் சில கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற தமிழ்நாடு தமிழ்ச் சங்கத்தினுடைய ஆலோசகரும் வழிகாட்டியுமாக ஆணி வேராக செயல்பட்டு கொண்டிருக்க நம்முடைய மதிப்பு மிகுந்த மதிப்புறு முனைவர் பொன் ஆதவன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். தன்னுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக மாணவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக எடுத்து சொல்லுவதில் வல்லவரான என்னுடைய பேராசிரியர் கருத்துரை வழங்குவதற்காக வர இருக்கிறார். ஐயா நீலகண்டன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த அவை ஒரு அழகான ஒரு அவையாக நான் பார்க்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய பகுதிகளில் மட்டுமல்லாமல் தமிழ் பேசுகிற மக்கள் உலகமெங்கும் எங்கெங்கே இருக்கிறார்களோ அங்கிருந்தெல்லாம் இதயத்தால் இணையத்தால் இணைந்திருக்கிற அன்பு நெஞ்சங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த வரவேற்புரையை நிறைவு செய்து தொடக்க உரை ஆற்றுவதற்காக பல்வேறு பணிகளை தினம்தோறும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தமிழ் பணியை மட்டுமே. தான் ஓய்வு பெற்ற காலத்திலும் தமிழ்ச்செம்மல் என்கிற ஒரு விருதை தமிழக அரசு வழங்கி கௌரவித்திருக்கிறது என்றால் அவருடைய மிகச்சிறந்த தமிழ் பணிதான். இந்த தமிழ் பணி ஆற்றி கொண்டிருக்கிறவரும் மிக அன்பும் பாசமும் நேசமும் உடைய மதிப்புக்குரிய கவிதை கணேசன் ஐயா அவர்களை தொடக்க உரை ஆற்றும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் வாழ்க! இணையத்தில் இணைந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் தமிழ் பயிலும் மாணவர்களுக்கும் தமிழ் சுவைஞர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக. இன்று புதிய அரசு இந்தியாவிலே தோன்றியிருக்கின்றது. அந்த அரசு நம்முடைய மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அனைவருக்குமே பயன்படுமாறு நடக்க வேண்டும், நடத்தப்பட வேண்டும் என்று இறைவனை வேண்டி நல்ல ஆட்சியை தர வேண்டும். மக்கள் ஆரோக்கியமாகவும் அனுசரணையாக ஒருத்தருக்கு ஒருவர் உதவி செய்தும் வாழ வேண்டும் என்று அதுக்கு அருள வேண்டும் என்று இறைவனை வேண்டி இன்று தொடக்க உரையாக ஒரு சில தமிழில் ஒரு நாற்பத்தாறு எழுத்துக்கள் வந்து ஒரு எழுத்தே நமக்கு வந்து முழு பலனையும் தருது. அது விளக்கமாக சொல்லணும்னா, ஆன்னா அந்த காலத்தில் ஆன்னு எழுதுனா எட்டு, இப்போ நம்ம அதை வந்து எட்டுன்னு எழுதுகிறோம். அந்த மாதிரி நாற்பத்தாறு எழுத்துக்களை இப்பொழுது நான் சொல்கிறேன். ஆ எட்டு, ஆ பசு, ஈ கொடு பூச்சி, ஊ சிவன் இரண்டு, ஊ தசை இறைச்சி, ஏ அம்பு, ஐ ஐந்து அழகு தலைவன் வியப்பு, ஓ வினா நீர் தாங்கும் பலகை மதகு, கா சோலை காத்தல், கூ பூமி கூவுதல், கை கரம் உறுப்பு ஒழுக்கம், கோ அரசன் தலைவன் இறைவன், சா இறப்பு மரணம் பேய் சாதல், சி இகழ்ச்சி திருமகள், சே எருது அழிஞ்சில் மரம் உயர்வு, சோ மதில், தா கொடு கேட்பது, தீ நெருப்பு, தூ கெடு உன் பிரிவு உணவு பறவை இறகு, தூ வெண்மை தூய்மை, தே நாயகன் தெய்வம், தை மாதம் தைத்தல், நா நாக்கு, நீ நின்னை முன்வினை ஒருமை, நே அன்பு நேயம், நை வருந்து நைதல் இழிவு, நோ நொண்டி துன்பம், நோ நோவு வருத்தம் வறுமை, நவ் மரக்கலம், பா பாட்டு நிழல் அழகு, பூ மலர், பே மேகம் நுரை அழகு, பை பாம்பு படம் இளமை பசுமை உரை, போ செல்.
மா மாமரம் பெரிய விலங்கு. மீ ஆகாயம் மேலே உயரம் வான். மூ மூப்பு, அதுக்கு மூன்று என்ற அர்த்தம் உண்டு. மே மேன்மை மேல் அன்பு. மை அஞ்சனம் கண்மை இருள். மோ முகர்தல் மோதல். யா அகலம் மரம். வா அழைத்தல். வீ பறவை பூ அழகு. வை புல் வைக்கோல் கூர்மை வைதல். அப்புறம் வௌ கவ்வுதல் கொள்ளையடித்தல். இப்படி வந்து ஒரு எழுத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்தது நம்ம இந்த சோறுன்னு ஒரு வார்த்தை யூஸ் உபயோகப்படுத்துகிறோம். சோறு சாதம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வழியாக நம்ம அழைக்கலாம். சோறுன்றத அசனம், அடிசில், அமலை, அயினி, அன்னம், உண்டி, உணா, ஊன், ஓதனம், கூழ், சரு, சொன்றி, சோறு, துற்று, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கல், புன்கம், பொம்மல், போனகம், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி, உணவு. இப்படியாக இந்த சோறுன்ற ஒரு வார்த்தைக்கு இத்தனை வகையான வார்த்தைகளை நம்ம மாற்றாக உபயோகப்படுத்தலாம். அடுத்தது சைவ சித்தாந்தத்தில் இன்பம் துன்பம்னா எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் ரெண்டு சைவ சித்தாந்தத்தில் ரெண்டு இது டிகிரி வாங்கியிருக்கேன் இதில் திருவாவடுதுறை ஆதீனத்தில். அப்போ இன்பம் துன்பம்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இன்பம்னா நாம் நினைத்தது போல் எல்லாம் நடக்கணும், அது நடந்தால் இன்பம் மனிதனுக்கு. துன்பம்னா நாம் நினைத்ததுக்கு மாறாக நடந்துடுதுன்னா அது அவனுக்கு துன்பம். மற்றபடி பணம், பொருள், காசு மற்றதெல்லாம் கிடையாது. அவன் என்ன நினைக்கிறானோ அது நடந்தால் இன்பம். அப்படி இந்த இன்ப துன்பத்தை மாற்றுவது எப்படி? மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது எப்படி? உடலை ஆரோக்கியமாக மாற்றுவது எப்படி? ஏழாம் அறிவை திறப்பது எப்படி? அதை இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னுடைய எண்ணை குறிச்சிக்கணும். இப்போ என்னுடைய எண்ணை தயவு செய்து குறிச்சிங்க. எழுபது பத்து இரநூத்தி ஐம்பது எண்ணூற்றி அறுபது. மறுபடியும் சொல்கிறேன், எழுபது பத்து இரநூத்தி ஐம்பது எண்ணூற்றி அறுபது. ஏன் தெரியுமா? நீங்களாம் ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா எனக்கு வந்து ஜிபே அனுப்பணும்.
ஏன்னா நான் அத்தனை முப்பத்தஞ்சு ஆண்டுகள் பாடுபட்டு கற்றுக்கொண்ட ஒரு யோகா கலையில் ஒன்று ஒன்றா கற்று அது இல்லை, இது நமக்கு சரி வரல அப்படின்லாம் ஒதுக்கி இப்போ சரியாக வந்து இங்கிலாந்து நம்ம பிஎஸ்எஸ்எம்ன்ற ஒரு அமைப்பு இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து ஒளிபரப்புறாங்க. தினமும் மத்தியானம் மூணுலேருந்து நாலரை வரைக்கும் அந்த யோகா பயிற்சி எல்லாருக்கும் உலகம் முழுவதும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவினுடைய தான் அதை அவங்க அங்கேருந்து ஒளிபரப்புறாங்க. அதில் வந்து ஒரு அறிஞர் பேசுவார், இதை சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த வகையில் நான் ஒரு நாலு முறை உரையாற்றி இருக்கின்றேன். அந்த இதுதான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப எளிமை. ஏழாம் அறிவு திறக்கிறது போகிறது ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் கிடையாது. எங்களை மாதிரி வயசானவங்களோ ஒரு பத்து வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள், பத்துலேருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இதை செய்யலாம். ஒரு யோகம்னா காலை மடக்கி கையை மடக்கி அந்த அந்த இதுக்கே போய் இடம் கிடையாது. உங்களுக்கு நாங்கள் உடலையும் மனதும் ஒன்றா இருந்ததுன்னா நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றதான் அந்த முடிவான முடிவு. அதை அவங்க வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை நீ இந்த வாயிலாக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழியில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அதனால் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நேற்று ஒரு முந்தா நாள் ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தா அதை எத்தனை பேர் பயன்படுத்துனீங்கன்னு எனக்கு தெரியாது, அதையும் பயன்படுத்துங்கள் என்று கூறி, இது ஒன்றும் கிடையாது, ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் மிக சக்தி வாய்ந்தது. உங்களுடைய ஏழாம் அறிவை திறக்கக்கூடியது, மனதையும் உடலையும் ஒருமைப்படுத்தக்கூடியது, பிரபஞ்சத்தை உங்களோடு ஒன்றாக இயக்கக்கூடியது. ரொம்ப ஒரு ரெண்டு நிமிஷம்தான். அதாவது
ஐயா ஐயா
சொல்லுமா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அ, முன்னாடி ஆரோக்கியம் தரும் ஆரோக்கியம் தரும் எழுத்துக்கள் சொன்னீங்களே, அது சுருக்கமா கடைசியா சொல்ல முடியும்?
அதாம்மா, இது எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதாவது இது ஆரோக்கியம் தரும், மனதை ஒழுங்குபடுத்தும், உடல் ம துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க. இப்போ சில சில டைம் சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம், நான் இப்போ தானே நினச்சேன், உடனே நீ வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இத்தனை செய்கைகளோடு உங்களுக்கு ஏழாம் அறிவை திறக்கக்கூடிய ஒரு மிக மிக எளிமையான ஒரு விஷயத்தை இப்போ உங்க சொல்கிறேன். அதுதான் இப்போ ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்கேன். அது என்னென்னா, நாம் உட்காந்துருக்கிறோமா, நீங்கள் எந்த உடம்பை கஷ்டப்படுத்தவே கூடாது. காலையில் ஒரு எந்திரிக்கிறீங்க, ஒரு நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, அப்படியே வந்து கீழே உட்காந்துருந்தா சமணம் போட்டு உட்காந்துக்கணும். இல்லை நீங்கள் இப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உட்காந்துருக்கீங்க, மாலை நேரத்தில் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு இருந்தால் நாற்காலியில் காலை இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கணும் கீழே, ப்ளஸ் இப்படி ஒன்றோட ஒன்று இதை வந்து பெருக்கல் குறி மாதிரி நம்ம காலை வச்சுக்கணும். கையை இப்படி ஒன்றா சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நம்ம இடுப்பு கிட்ட வச்சுக்கணும். வச்சுக்கிறோமா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கண்ணாடி இருந்தால் கைட்டி வச்சிடணும். அது முக்கியம். கண்ணாடி இந்த இது செய்யும்போது கண்ணாடி இருக்கக்கூடாது. நீங்கள் கற்றுங்க, அதுக்கப்புறம் செய்யுங்க.
ஒன்றும் இல்லை, உள்ள மூச்சு இழுக்கிறோம், கண்ணை மூடிக்குங்க, நேராக நிமிர்ந்து உட்காந்துக்குங்க, எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. இதுதான் பெரிய விவகாரம். நாம் உடனே சிந்தனையில் இப்படி உட்கார்ந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாளைக்கு அவனை வர சொன்னோமே, நாளைக்கு இவங்க பேச சொன்னாங்களே, இவங்க ஃபோன் பண்ண சொன்னாங்களே, இதெல்லாம் வந்து நம்மளை வந்து மனசை வந்து உறுத்தும். இதை மீறி நம்ம உள்மூச்சு வாங்குறோமா, நம்ம சிந்தனை அத்தனை உள்மூச்சில் இருக்கணும். இழுங்க பாப்பா, இந்த மூளையில் வேற எதுவும் இருக்கக்கூடாது. இங்கே இழுக்கக்கூடிய காற்று பிரபஞ்சத்திலேருந்து சக்தி ஏறி உள்ளே போகுது, உள்ளே ஏறுது, அப்படியே உள்ளே போய் கீழே போகுது. நல்லா இழுங்க. அதே மாதிரி அது வெளியே வருது. நம்ம சிந்தனை அந்த வெளியே வர்ற இடத்துலேருந்து ஆரம்பித்து பழையபடி வெளியே வர்ற மாதிரி வந்து பிரபஞ்சத்துக்கு போகுது. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் எந்தவித சிந்தனையும் இல்லாமல் செய்யணும்னா கிட்டத்தட்ட மூணு மாதம் நீங்கள் பழகணும். செஞ்சு பார்த்தா தான் அது அதனுடைய கஷ்டம் தெரியும். நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, உட்காடுறீங்க, மத்தியானம் நேரம் கிடைக்கிது உட்காடுறீங்க, சாயங்காலம் நேரம் கிடைக்கிது உட்காடுறீங்க, இரவு படுக்க போகுது நேரம் கிடைக்கிது உட்காடுறீங்க. உட்காரும்போது சிந்தனையெல்லாம் அவுத்து கோயில் வாசப்படிக்கு முன்னாடி செருப்பு அவுத்து விடுற மாதிரி இந்த சிந்தனையெல்லாம் எடுத்து எட்டை போட்டுட்டு மூச்சு காத்த போகுதா, நீங்களாம் முயற்சி பண்ணி மூச்சு போட இழுக்க தேவையில்லை. அது எந்த மூக்கு வழியாக போனாலும் பரவாயில்ல, அது போகுதா அப்படியே இழுங்க. அந்த இழுதுல பிரபஞ்ச சக்தி முழுவதும் உங்கள் மூக்கு வழியாக உள்ளே போகுதுன்றதை நினச்சிக்கிட்டு அந்த காற்று கீழே இறங்குற வரைக்கும் எடுத்துகிட்டு போங்க. பழையபடி அதுவாக வெளியே வருதா அந்த மூச்சு காற்று வெளியே வர்ற மாதிரி நினச்சிங்க. இதை தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்களை நீங்கள் எந்தவித சிந்தனையும் இல்லாமல் செய்யணும். நம்ம ஒரு சிலர் பேர் சொல்லுவாங்க, ஒரு சொல்லிக் கொடுக்கும்போது குரங்கை மட்டும் நினச்சிக்காதன்னு சொன்னானா ஒருத்தவன். கரெக்டாக உக்காந்து இருக்கும்போது குரங்கு தான் ஞாபகம் வருமா? அந்த மாதிரிலாம் நமக்கு நாளைய சிந்தனை எதுவும் இருக்கக்கூடாது. இது வந்து சாதாரண வேலை இல்லை. எங்களுக்கு அனுமதி கொடுத்ததால் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது இதனுடைய வார்த்தையாலே விவரிக்க முடியாது. இதை நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் முயற்சி பண்ணி பாருங்கள். உட்காந்து காலை மடக்கி கையை இடுப்பில் வச்சிங்க. சாதாரண சப்பனங்கள் போட்டிருந்தா பரவாயில்ல, நீங்களாக மூச்சை இழுக்கணும்னு தேவையில்லை. ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனால் மிக சிரமமானது என்னன்னா, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்றது புத்தியில் வரவே கூடாது. நம்ம சிந்தனை அத்தனையும் அந்த மூச்சு காற்றுல இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அது போகுதா போகுது, வருதா வருது. இந்த சிந்தனையை அப்படியே ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். அதை விவேகானந்தர்லாம் இதை செஞ்சாங்க. அதனால் இது மிக சிறப்பான ஒரு எளிமையான பத்து வயது குழந்தையிலேருந்து நூறு வயது வரைக்கும் செய்யலாம். இதை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆறு மாதம் செஞ்சுட்டு உங்கள் நண்பரை நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர் உடனே ஃபோன் பண்ணுவார். நீங்கள் இது சாதாரண வேலை இல்லை. அதே மாதிரி உங்களை உடலில் எந்தெந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்குதோ அதுக்கெல்லாம் இந்த பிரஜ பிரபஞ்ச சக்தி நேராக உள்ளே போகுது. அந்த இடத்த சரி பண்ணுது. உங்களை அறியாமல் மனசு என்ன கஷ்டம் இருந்தாலும் அப்படியே எளிமையாகி பஞ்சு மாதிரி மிதக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் தான் உணர முடியும். இது வந்து பரம ரகசியம். நேற்று மந்திரம் சொன்னேன், இன்னைக்கு இந்த தந்திரம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். உண்மையிலே உங்கள் நண்பர்களெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் எங்கள் சொல்லும்போது யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இது ஒரு ஒரு நாள் உட்கார்ந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எந்தெந்த நேரம் எங்கே உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிறதோ அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. மூச்சு காற்றை உள்ளும் வெளியும் பாருங்கள். இதுக்கு ஆனாபானா யோகம்னு பேர். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முனிவர்கிட்ட ஆறு மாதம் அவர்கிட்ட தொண்டு செஞ்சாதான் இதை சொல்லிக் கொடுப்பாங்க. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டி இது ஒரு இந்த இந்த மாத நிகழ்ச்சியிலேயே நமக்கு மிக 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 உபயோகமான ஒரு விவகாரம்னா இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உடம்பை நம்ம கவனித்தாதான் நாளைக்கு நம்ம வாழ முடியும். உங்கள் இதன் மூலியமாக உங்கள் நண்பர்கள், உற்றார், உறவினர் அத்தனை பேருடைய நட்பும் கிடைக்கும். நீங்கள் சும்மா இது இல்லை, ஒரு ஆள் எதிரியாக இருந்தால் கூட அந்த எதிரி உங்களோட வந்து கை கொடுப்பார். நீங்கள் இதை செய்து பாருங்கள், அப்புறம் என்னிடம் சொல்லுங்கள். அதுக்காக தான் என் நம்பர் கொடுத்தேன். பணம்லாம் அனுப்ப சொல்ல, சும்மா சொன்னேன். இதனுடைய வே மதிப்பு என்பது மதிப்பே கிடையாது. நீங்கள் முனிவர் ஒரு யோகா சென்டரில் போய் நீங்கள் ஆறு மாதம் பணம் கட்டிட்டு உட்காரணும், அப்போ தான் சொல்லிக் கொடுப்பாங்க என்று சொல்லி இந்த தொடக்க உரையை இத்துடன் முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு ஐயா. உங்களுடைய தொடக்க உரை என்று வந்து தமிழில் உள்ள நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியை சொன்னதோடு மட்டுமல்லாமல், சோறு மட்டும்தான் சாப்பிட தெரியும், ஆனா சோறு என்ற சொல்லுக்கு இருபத்தெட்டு வார்த்தைகள் தமிழில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் எப்போதுமே தொடங்கும் போது தமிழ் வாழ்க என்று சொல்லுவீர்கள். இதுதான் உங்களுடைய மூல மந்திரம் என்று நினைத்தேன். இல்லை இல்லை, தமிழ் வாழ்க என்பது உணர்வு பூர்வமாக சொல்லியிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. எப்போதுமே போட்டித் தேர்வாளர்களுடைய கவனம் முழுவதும் அடுத்த போட்டித் தேர்வுல எப்படி வெற்றி பெறுவது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். எந்த சிந்தனையும் இல்லாமல் ஏழாவது அறிவை திறக்க சொல்லி அழகான ஒரு மூச்சு பயிற்சியை இந்த இடத்திலே ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறீர்கள். நீங்கள் அலைபேசி எண் கொடுத்தீர்கள், ஆனால் ஜிபே நம்பர் கொடுத்தீங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் லட்சங்கள்
அதே தான் நம்பரு எல்லாமே. நான் உங்களை பணமெல்லாம் கேட்கல, என்னோட தொடர்பில் இருங்கன்னு தான் கேட்டுக்கிறேன்.
அதான் அவங்களுடைய லட்சியங்கள் எல்லாரிடமே போய் சேரும். அருமையான மனமுடைய தங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. மிக்க நன்றி.